கிடா பல்லு எப்படிங்க இதுக்கு?
பல்லு கிடப்பல்ல.
பல்லு கிடப்பல்லு. இது என்ன வயசு இருக்கும்? ஒரு 4 வயசு இருக்குமா?
அவ்வளோ இருக்காது, 3 வயசு.
3 வயசு இருக்கும். இருந்து வந்துக்கிறீங்க?
மதுரைண்ணே, மதுரை மாவட்டம்.
சூப்பரா ரெண்டு குட்டி அழகா பிடிச்சிருக்கீங்க. ரெண்டு தான் பிடிச்சிருக்கீங்களா, வேற எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
இன்னும் 6 குட்டி வெளியில கட்டி.
இன்னும் 6 குட்டி இருக்குது.
6 குட்டி இருக்கு.
சரிங்க. இந்த ரெண்டு சேர்த்து ஜோடியா என்ன விலை வந்துச்சு?
14 ரூபாய்க்கு எடுத்தோம்ண்ணே.
14.
14 ரூபாய்க்கு எடுத்தோம்.
அதிகம் இல்லையா ரேட்டு?
நம்ம பந்தயத்துக்கு எடுக்கிறவங்க கொஞ்சம் கால் கணம், தலை செட்டு, கழுத்து, இந்த அனைத்து தரமா இருக்கணும் எடுத்து செலக்டடா எடுப்போம்.
ஓகே. குட்டியா செலக்டிவ் பிரீடு.
Selective breed.
அதாவது 10 குட்டியில 2 குட்டி மட்டும் செலக்ட் பண்ணுவீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அதனால ரேட்டு கொஞ்சம் கூட.
ரேட்டு கொஞ்சம் கூட.
7000 ரூபாங்கிற ரேட் அதிகம் தான். ஆனா செலக்டிவா பண்றதுனால ரேட்டு கூடங்கிறீங்க.
அதிகம் தான்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை எவ்வளவு நாள் கழிச்சு ட்ரெயின் பண்ணுவீங்க?
ஆமாண்ணே, ஆமாண்ணே. இது 2 பல் போட்டோன்னே ட்ரெயின் பண்ணிடுவோம்ண்ணே.
சரிங்க.
2 பல் வரையும் தானே, ஒரு வருஷம் கணக்கு. ஒரு வருஷம் கணக்கு.
ஒரு வயசு கணக்கு.
இது 7ஆம் மாசம்னா அடுத்து 7ஆம் மாசத்துல தயாருக்கு வந்துடும், பந்தயத்துக்கு தயாருக்கு வந்துடும்.
இந்த பாசமா வளர்க்குறது உண்டு. பந்தயத்துக்கு தயாருக்கு ரெடி ஆயிரும்.
வந்துரும்ண்ணே.
சரிங்க. நல்ல ஒரு அழகு முக லட்சணத்துல செலக்ட் பண்ணிருக்கீங்க. இது போய் என்னென்னலாம் எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா இல்ல எப்படிங்க?
ஆமாண்ணே. ஆனா பால் கொடுக்கணும், பூச்சி மருந்து அடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பவுத்துல பூச்சி கீச்சி இருந்துச்சுன்னா பூச்சி மருந்து அடிக்கணும். பால் குடிக்கணும். பசுமால் அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டரு செரிக்கிற தன்மையை பார்த்து நம்ம கொடுக்கணுண்ணே.
ஆ ம் சரிங்க சரிங்க.
அவ்வளோ, அதான் இறை.
ஆ இதான் இறை.
ஒரு 3-4 மாசத்துக்கு அதான் இறை. அதுக்கடுத்து தோரம் தூசி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட அப்படியே ஏற்றிக்க வேண்டியதான்.
ஆ சரிங்க. கொஞ்சம் கொஞ்சமா என்னென்ன சாப்பிட ஒரு குழந்தைக்கு எப்படி ஃபீட் பண்றோமோ அந்த மாதிரி ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறீங்க.
ஆமாண்ணே, அதே மாதிரி புள்ள மாதிரி தான் பார்க்கணும். இதை கண்ணு கருத்துமா புள்ள மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆ ஆ உங்களுக்கு பிள்ளைதான்.
புள்ள தான் எங்களுக்கு இது.
சரிங்க சரிங்க.
ஆமா.
சூப்பர். என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கிடாய் 40,000 சொல்லிக்கிட்டு இருக்குண்ணே.
சரிங்க. 40,000.
ஆமா.
என்ன விலை கேள்வியில இருக்கு இப்ப?
கேள்வி வந்து இப்போதைக்கு 30,000 கேள்வியில இருக்குண்ணே.
சரிங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருப்பீங்களா?
ஃபைனல் 35னா கொடுத்துருவோம்ண்ணே.
அது குறைஞ்சு கிடையாது.
ஆமா, கிடாய் கிடாய் கிடையாது.
அது குறைஞ்சு கிடையாது கிடையாது. இதுல என்ன ஸ்பெஷல்னு சொல்லி 40,000 ரூபாய் சொல்றீங்க ஃபர்ஸ்ட்?
இது கிடாய் நல்லா கலர் இருக்குண்ணே.
சரிங்க. நல்ல கலரு.
காலு ஆடு கிடாய் கால் தாக்கம் இருக்கு.
ஆட்டுக்கு நல்ல கடாய்.
ஆட்டுக்கு ஏற்ற கிடாய்.
ஆட்டுக்கு ஸ்பெஷலான கடாய், நல்லா வச்சுக்கலாம்.
ஆமா.
எத்தனை ஆட்டுல கிடந்த கடாயிண்ணே?
இது 40,000 கிடந்த கிடாய்.
சரிங்க. எந்த ஊர்ல நமக்கு?
சாத்தூர்ண்ணே, விருதுநகர் மாவட்டம்.
சரிங்க. இது வந்து என்ன கலர் சொல்லுவீங்க?
இது ரா கலர்ண்ணே.
Rock colour.
ஆமா.
அதாவது பல் போட்டுச்சா பல் போடலையா?
4 பல்லு போட்டிருக்குண்ணே.
4 பல் இப்பதான் உழுது.
ஆமா
நல்லா இன்னும் ஒரு மேனியான கடாயி, நல்ல ஒரு மேஞ்சாலும் உடல் எடை விடாம நல்ல ஒரு தாக்கமா இருக்கு.
ஆமா. அது பாட்டுக்கு இருக்கும், தாக்கமா இருக்கும்.
நல்ல ஒரு ரெட்டை குறுக்குல நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்ல ஹைட்டா வெயிட்டா இருக்கு. இது என்ன முகம்? கிளி முகமா எப்படி?
கிளி முகம் தான்.
கிளி முகம் தான். சரிங்க சரிங்க. 40 ஆட்டுல கிடந்த சுருக்கத்து கடாய் தான்.
ஆமா.
சரிங்க சரிங்க. ஃபைனல் ரேட் என்ன வேணா கொடுக்கறது உண்டு.
ஃபைனல் ரேட் 35 ரூபா.
அது குறைஞ்சு கிடையாது.
கிடையாது.
ஃபைனல் ரேட் 35,000 ரூபா. யாரும் வாங்கினா அண்ணங்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தையில இருக்கு. கையில வச்சுக்கிற குட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல லட்டு மாதிரி இருக்கு. சூப்பர் கலரு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், அழகான வளர்ச்சியில சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொல்றீங்க, என்ன விலைக்குன்னா கொடுப்பீங்க?
அண்ணே, ஒரு குட்டி 8 ரூபா கரையாங்க சொல்றேனே.
சரிங்க.
7,500 ரூபா கொடுத்துருவானே.
ஆனா குட்டியே சின்ன குட்டி தான் 8,000 ரூபாய் சொல்றீங்களே.
அண்ணே, சந்தைக்குள்ள இந்த மாதிரி தேடி கொடுத்தாலும் இந்த மாதிரி குட்டி கிடையாது.
இந்த மாதிரி குட்டி கிடையாது.
ஒவ்வொரு குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க, லட்டு மாதிரி இருக்கு ஒவ்வொரு குட்டியும்.
ஆ ஆ
ஆ?
இது கலருக்கே வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணே.
இந்த முகல சின்னத்துல வேற குட்டி இல்லைங்கிறீங்க.
ஆமா, கலருக்கு ஒவ்வொரு குட்டியும் பாருங்க. பருங்கால் குட்டி, ஒவ்வொரு குட்டியும் பருங்கால் குட்டிய. 3 மாசம் வளர்த்தா போதும்ண்ணே.
இத
3 மாசம் வளர்த்தா போதும், டபுளா எடுத்துடலாம்.
அப்படியாண்ணே?
16,000க்கு எடுத்துடலாண்ணே.
உறுதியாவா?
கலர் இந்த மாதிரி, கலர் இந்த மாதிரி சைஸ்ல குட்டி 3 மாச குட்டி தான். எப்படி இருக்காருங்க? 3 மாச குட்டி தான்.
இது என்னண்ணே?
3 மாச குட்டி தான்.
3 மாசம் குட்டி தானா?
டேய், கொம்பே போடல வரனே, கொம்பே உள்ள பாருங்க. நல்ல பாலிஷான குட்டி. வாங்கி ஒரு 3 மாதம் வளர்த்தா போதும். 16 ரூபாய்க்கு சோடி வித்து போகும்.
உறுதியா விற்பனை ஆகும்.
ஒரு குட்டி 16 ரூபாய்க்கு வித்து போகும்.
உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
நான் கோயில்பட்டினே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
சரிண்ணே, சரி.
எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை. நல்ல ஒரு முகலட்சணமான சைஸான கிடா. தம்பி இது பல்லு என்ன தம்பி? கிடப்பல்லு சேர்ந்து இருக்கு. பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? புரியல.
பரமக்குடி.
பரமக்குடியில இருந்து வந்துருக்கிறீங்க. ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்க, ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்களா? ரெண்டு கிடா கொண்டு வந்துருக்கீங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க, ஃபைனலா என்ன விலைலாம் கொடுக்கலாம்? 20,000. அதாவது ஒரு மூலி கிடா, நல்ல ஒரு முகலட்சணமான கிடா சைஸ். இந்த கரும்பொட்டு வந்து கிடைக்காதும்பாங்க, ரேர் கலர் தான். ஆனா கொஞ்சம் இன்னும் நெட்டு ஒரு உயரம் வந்து வந்துச்சுன்னா இன்னுமே பிரியமா விற்கும். இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரங்கிறது கம்மி தான். எட்டயபுரத்துல வெள்ளிக்கிழமை சந்தையில இந்த கிடாயை வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு நல்ல ஒரு முகலட்சணம் சைஸ், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், அழகு. கிடாயை கீழே குனிஞ்சோடனே கிடா நம்ம அடிக்க தான் பாஞ்சு வருது பாருங்க. வச்சிருக்கீங்க என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணே, கடாய் நல்ல கடாயிண்ணே. மஞ்சானாக்கிம்பட்டி.
சரிங்க,
இது 30 ரூபா சொல்றேன்.
30,000 சொல்ற விலை.
ஆமா, இது இப்போ வந்து 25 கேட்டாங்க.
என்ன விலை கேட்டிருக்காங்க? சரிங்க.
நான் 30 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் 1000 ரூபா குறைச்சி விட்டுருவோம்.
ஒரு 29 நாள் கொடுக்கலாம்.
விட்டுருவோம்.
அது குறைஞ்சு கிடையாதா?
அது குறைஞ்சி கிடையாதுண்ணே.
பல் போட்டுச்சா? பல் போடலையானே?
பல்லு 4 பல்லுண்ணே.
4 பல்லு தான் ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் நல்லா வளரும்ண்ணே?
4 பல்லு. இது 3 வருஷம் நல்லா வளரும்ண்ணே.
இன்னும் 3 வருஷம் உறுதியா வளரும்.
ஆமா, 3 நல்லா வளரும்.
சரிங்க சரிங்க.
நல்லாட்டு குட்டிய.
நல்ல ஆட்டுல உள்ள பிள்ளை வழி வர்க்கம் தான்.
ஆமா, நல்லாடு வர்க்கங்கள்.
சரிங்க. இந்த மாதிரி எத்தனை குட்டி வந்து நம்ம வச்சிருந்தா நம்மளுக்கு நல்லா?
மஞ்சானாக்கி. நாங்க 10 குட்டி கொண்டாந்தா குட்டி போட்டாச்சு.
சரிங்க.
இப்போ இந்த கடாய் தான் நிக்கி.
இந்த மாதிரி ஒரு கிடா மட்டும் நிக்கி.
ஆமா, கடாய் மட்டும் நிக்கி.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகு ஆட்டுல கிடந்த குட்டி தான்.
நல்ல அழகு. ஆமா, மெயினானு இருக்கு.
மெலியாத பணம் மெலியாது.
மெலியாது, நல்லா இருக்கும்.
மெயின் ஆட்டுக்கும் மெயின். நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸ் அழகுல இருக்கு.
ஆமா, ஆட்டுக்கு வாங்கி போடலாம். ஆமா,
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றி. சரி.
ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியான?
ரெண்டும் பொன்மரி தானே.
ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆடு பல் சேர்ந்த ஆடு.
பல்சேந்த ஆடு.
உண்மையை சொல்லிட்டீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
என்னண்ணே?
இந்த ஆடை எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
இன்னும் 2 வருஷம் வச்சு வளர்க்கலாம்ண்ணே.
2 வருஷத்துக்கு கரெக்டா இருக்கும். என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை ஃபைனலா கொடுப்பீங்க?
22 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
சரிங்க
20 ரூபா 21 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
சரிங்க. 20 21னா ஃபைனல் ரேட் கொடுக்கறதுக்கு.
21 நாங்கள் வேணா கொடுத்துடலாம். ஆமாண்ணே,
சரிங்க. இப்போ ரெண்டுமே பொட்டை குட்டி, உற்பத்திக்கு வச்சுக்கலாம். அதாவது குட்டிகள்ல லாபம் எடுத்துக்கணும், அப்படிதான்? இந்த இதுல குட்டிகள் லாபம் எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா கொடுக்க வேண்டிய விலை இந்த விலை கொடுத்துருவோம்ப்பா, என்ன கான்டாக்ட் பண்ணி வந்தாலும் கொடுத்தலாம் அப்படின்னா என்ன விலை கொடுக்கலாம் சொல்லுங்க.
20 ரூபானா கொடுத்துடலாம்.
அது குறைஞ்சி கிடையாது.
இல்லை,
சரிங்க சரி. உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
கான்டாக்ட் நம்பர் அண்ணே 98.
சரிங்க. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க?
நாங்கள் மதுரைண்ணே.
நேரடியா வந்து பார்க்கலாம் உங்களை.
ஆ, மதுரை ஜெயந்திபுரம் வரணும்ண்ணே.
எங்க வரணும்னா? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஓகேண்ணே.
தானா?
ஆமா, நாலும் கிடாய் தான்.
சரிங்க, நல்லா அழகா இருக்கு. எல்லாம் எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி. சரிங்க, இந்த நாலும் சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
48 ரூபா சொல்லுவோம்.
என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
47னா கொடுக்கலாம்.
47,000 கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம், கயத்தாறு.
சரிங்க, நமக்கு எந்த ஊருன்னு? சரிங்க, இது எல்லாம் கை வளர்ப்புல வளர்த்ததா இல்லை மேய்ச்சல் வச்சு வளர்த்தீங்களா?
கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு குட்டி தான். நல்ல ஒரு சூப்பரா வளர்ந்துருக்கு. இன்னுமே நல்ல பெரிய கிடாயா வளரும். இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டு, 2 ரா குட்டி 2 பொட்டு குட்டி இருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு? கூடவா குறைவா?
இன்னைக்கு சுமார் தான்.
இன்னைக்கு சுமார் தான். ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியா தான் போகுது.
கம்மியாக தான் போகும்.
ஏன்னா நிறைய மக்கள் வந்திருக்காங்க, வாங்குற மக்கள் வந்து வரல.
வாங்க வரல.
கரெக்டான விஷயம். இதெல்லாம் வளர்த்தோம்னா அடுத்த பக்ரீத்துக்குலாம் கொண்டு போனா பெரிய கிடாவாவே ஆயிரும்.
ஒரு கிடாய் 30 ரூபாய்க்கு.
ஒரு கிடா 30 ரூபாய்க்கு விற்கும். இப்போ 15 ரூபா ரேட்டு வாங்கினோம்னா அது அப்படியே டபுள் ஆயிரும்.
டபுள் ஆயிரும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
2500 ரூபா சொல்லி 2 ரூபானா கொடுப்போம்.
2500 சொல்லி 2000 ரூபானா கொடுக்கலாம். பால் குடி குட்டி.
ஆமா, கொடுத்துடலாம். ஆமா,
எவ்வளவு நாள்ல பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு மாசம் கொடுக்கணும்.
ஒரு மாசம் கொடுத்தா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி ஆயிரும்.
ஆமா ஆமா, ஒரிஜினல் பொட்டு குட்டி.
இது ஒரிஜினல் பொட்டு குட்டி என்னண்ணே? சரிங்க சரிங்க. இது ஏன் திடீர்னு விற்பனை பண்றீங்க? ஆட்டுல பால் இல்லையா?
ஆட்டுல பால் இல்லை.
அதனால விற்பனை பண்ணிடுறீங்க.
ம், உண்டா உண்டா.
இது மாட்டு பால் கொடுத்தா நல்லா உண்டாகும். எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு மாசம்.
ஒரு மாசம் பால் கொடுக்கணும்.
ம், சரி சரி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அப்படியே உட்காந்துட்டீங்களே.
ஆமாம் தம்பி, அப்படியே இருக்கு.
குட்டி விற்பனை இல்லையா இன்னைக்கு?
இன்னைக்கு விற்பனை இல்லை.
சரிங்க, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் 13 ரூபா தான் சொன்னேன்.
சரிங்க, என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
ஒரு 12 ரூபான்னு அடிச்சிடலான்னு வாங்க.
சரிங்க, இது நாலுமே வந்து கிடா குட்டி தானா?
ஆமாம், நாலுமே கிடா குட்டி தான்.
சரிங்க, இப்போ ஃபைனல் ரேட் என்ன கொடுக்கலாம்?
ஆமாம், அதான் 12 12 ரூபான்னு அடிச்சிடலான்னு வாங்க.
12 12.5 கொடுத்தலாம். சரிங்க சரிங்க, நல்ல ஒரு அழகா இருக்கு. ஆனா இந்த குட்டி நேர்ல உங்க வீட்டுல இருந்து வாங்கினா எப்படி என்ன மாதிரி கொடுக்கலாம்?
வீட்டுக்கு வந்து அது வேற.
சரிங்க, உங்க பார்க்க எங்க வரணும்?
ஆமாம், ஊரை தான் வரணும். நம்மகிட்ட பட்டணம் செல்லு தான்.
சரிங்க.
இப்போதைக்கு இந்த கிடந்த குட்டியை கொண்டு வந்தாச்சு. இன்னும் குட்டி இல்லை.
சரிங்க, நீங்க வியாபாரி தான், வாங்கி விற்பனை பண்றது அவ்வளவுதான்.
ஆமாம்,
அண்ணன் உண்மையை பேசிடுவீங்க எப்பவுமே.
நான் செம்மறி குட்டி வாங்க மாட்டேன். சொந்த குட்டினா ஏற்றிட்டு வருவேன். இல்லைன்னா இல்லை.
சரிங்க சரிங்க. இது
யார் குட்டி கேட்டு வந்தால் அவங்ககிட்ட ஆட்டுக்காரங்கிட்ட இருந்தால் கேட்டு சொல்லு, வாங்கி கொடுப்போம். கிடந்தா கேட்டு சொல்லு.
சரிங்க சரி சரிங்க சரிங்க, உண்மையை பேசிட்டீங்க, அதுவே பெரிய நல்லது. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டிகள் தான் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆனா எல்லாமே கிடா குட்டி தான்.
சரிங்க, எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
எல்லாமே 7 மாசம் குட்டிங்கண்ணா.
சரிங்க, ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஜோடி 18 ரூபா சொன்னோம், 16,500 கொடுத்தாச்சு.
சரிங்க, 16,500 கொடுத்துட்டீங்க.
ஆமா, எல்லாமே.
இதெல்லாம் எப்படி வளர்த்தோம்னா?
ஆனா இதெல்லாம் அதாவது பட்டியல பக்ரீத் பண்டிகை வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
சரிங்க சரிங்க
வளர்த்தா கிடா 20 25. அதாவது சின்ன இளங்குட்டி 2.5 3 மாசம் குட்டி ஜோடி 13 14 விற்காங்க.
சரிங்க.
அதை வாங்குறதுக்கு இப்படி பருங்குட்டியா வாங்கினோம்னா கூட ஒரு 4 மாசம், அதாவது போனவொடனே இந்த குட்டி மெலியாது, நல்லா இற எடுக்கும், டப்புன்னு குட்டி உண்டாயிரும்.
ம் சரிங்க. சரிங்க.
நீங்க ஒரு வருஷம் வளர்த்தா டப்புன்னு குட்டி 20 25க்கு நல்ல விலைக்கு விட்டு போடலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ 16,500 தான் குட்டி விற்பனை முடிஞ்சிருக்கு.
ஓ, இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மிங்கிறீங்க.
ரேட்டு கம்மி தான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க.
நன்றி.
உங்க நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஆனா 70 10 21 90 42.
ஆ ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சரி, குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க.
தம்பி மொத்தம் 20 குட்டி கிடக்கு தம்பி.
சரிங்க, எல்லாமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்களா?
ஆமா, கேட்காங்க தம்பி.
என்ன என்ன விலை கேட்குறாங்கண்ணே?
ஒரு குட்டி 7,500 கேட்காங்க.
சரிங்க, என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
8 ரூபா கொடுத்துடலாம்.
சரிங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் தம்பி.
சொல்லுங்கண்ணே.
88 38 49 43 66.
சரிங்க. சரிங்க. இப்போ மொத்தம் 21 குட்டியுமே கொடுத்தலாம்.
21 குட்டி கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க. ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்க?
40 குட்டினே.
எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
எல்லாமே கிடா குட்டி தானே.
சரிங்க. இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி 14 ரூபாண்ணே.
14,000 சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஆமா, ஒரு 13,000.
14,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன விலைன்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
13,200னா கொடுத்துடலாம்ண்ணே.
இது வந்து இப்ப எத்தனை மாச குட்டிகளாங்க இருக்கும்?
இது 3 மாசம் குட்டினே.
சரிங்க சரிங்க. 3 மாச குட்டி, எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
எல்லாமே கிடா குட்டினே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம். எத்தனை குட்டி வச்சிருக்கிறீங்க?
நம்மளோட 90 குட்டி வந்துருக்குது இன்னைக்கு.
90 குட்டி.
ஆமா, 70 கிடா குட்டி, 20 பொட்டை குட்டினே.
எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? சரிங்கண்ணே.
பூராமே கொடியாடு தானே.
சரிங்க. உள்ள போய் ஒரு 2 குட்டியை தூக்கி பார்த்து காட்டுங்க பாப்போம்.
பூராமே கொடியாடு.
எல்லாமே கொடியாடு வேலையாடு வாங்கியிருக்கீங்களாக்கா? என்ன விலைக்கா கொடுத்து வாங்கியிருக்கீங்க? சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
25.
எவ்வளவு சொன்னாங்க முத? ஆடு ஆட்டுக்காரங்க விலை எவ்வளோக்கா சொன்னாங்க? 26 சொன்னதான் நீங்க கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க. எந்த ஊருக்கா போறீங்க? அழகர் கோயில் கொண்டு போறீங்க. 2 செம்பரி, ரெண்டுமே கிடா, நல்ல முடிவெட்டின குட்டி. எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி, சூப்பர் குட்டி, அழகா இருக்கு. இன்னும் வளரும். ஆனா ரெண்டுமே வந்தது ஒரிஜினல் கன்னியாடு குட்டி. ஒரு குட்டி வந்து 7,500 சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் குட்டியா தான் இருக்கும். அதாவது சிவகாசி எப்போதொன்றான், அதாவது நம்ம எட்டயபுரம் அந்த சைட்ல உள்ள குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் என்ன சொல்றப்பன்னு பாத்தீங்கன்னா வெறும் மஞ்சனத்தி இலை மட்டும் இருந்தாலே போதும், இது நல்லா சாப்பிட்டு வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மொத்தம் குட்டி வந்து 1 2 3 4 5 6 7 குட்டி மொத்தம் இருக்கு. 7மே பொட்டை குட்டி தான் பாருங்க.